வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் lifedrops channel. இன்னைக்கு நம்ம பேச போறது ஏன் சில பெண்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறார்கள், அதிலிருந்து எப்படி வெளியே வரலாம் என்பதை சைக்காலஜி பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கலாம். சைக்காலஜி சொல்கிறது, பெண்களுக்கு மட்டுமல்ல, யாருக்கும் அதிக வேலை பிளஸ் அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருந்தால் மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஷட் டவுன் ஆகும். இதுதான் வெளியிலிருந்து பார்க்கும்போது லேசி மாதிரி தோன்றும். உண்மையில் அது பாடிக்கு வரும் ஃபெட்டிக் சிக்னல். சில சமயம் பெண்கள் தங்களது முயற்சிக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்காது என்றால் என்ன பண்ணினாலும் மதிப்பில்லை என்று நினைத்துக் கொள்வார்கள். இதுவே ஸ்லோலி லேசி பேட்டர்ன் ஆகிடும். சைக்காலஜியில் இதை லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்னு சொல்வாங்க. ஸ்ட்ரெஸ், anxiety அல்லது மனச்சோர்வு, அதாவது mild depression கூட ஒரு பெண்களை லேசி போல காட்டும். ஆக்சுவலி அது மனதின் எனர்ஜி லாஸ். சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவர ஸ்மால் கோல்ஸ் செட் பண்ணுங்கள். பெரிய வேலைகளை பார்த்து ஓவரா ஃபீல் ஆகாமல் ஸ்மால் ஸ்டெப்ஸா செய்யுங்கள். செல்ஃப் கேர் பிராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல தூக்கம், உடற்பயிற்சி, ஹெல்த்தி ஃபுட், இது உடனே எனர்ஜியை கூட்டும். அப்ரிசியேஷன் தேவை. ஃபேமிலியும் பார்ட்னரும் அப்ரிசியேஷன் கொடுத்தால் பெண்களுக்கு மோட்டிவேஷன் டபுள் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட், வேலைகளை பிளான் பண்ணி செய்து ரெஸ்டுக்கும் இடம் விட்டுவிட வேண்டும். ஹியூமன் சைக்காலஜி சொல்றது, லேசினஸ் என்பது பெர்மனன்ட் பர்சனாலிட்டி அல்ல, அது mental state plus lifestyle balance problem. சரியான மோட்டிவேஷன், சப்போர்ட் மற்றும் செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் எந்த பெண்களும் ஆக்டிவ் அண்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியும். நண்பர்களே, சோம்பேறித்தனம் என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வரும் ஒரு ஃபேஸ் தான். அதை கவனிச்சு கரெக்ட் பண்ணினாலே வாழ்க்கை பேலன்ஸ் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் lifedrops channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல psychology secrets உங்களோட ஷேர் பண்ண போறோம். lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.